அவர் அரண்மாங்கிலையோ சூட்டுவாரா. சிவனே நல்ல சிவனே என்று ஐயா சிவனே என்று அப்ப சிவன் மாங்கிலியோ சூட்டுவாரா.
சிவனே என்று
முருகப்பெருமானுக்கு மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷம்.
ஆஹா
உடனே சென்று வள்ளி நாயகியை பார்த்து யார் எவர் என்று விசாரித்து அவளை மணமுடிக்கணும்னு இந்த முருகப்பெருமானுக்கு ரொம்ப ஆசை வந்து விட்டது.
பார்த்து ஆமா
ஏன்னா நாரதர் வள்ளி நாயகியை பத்தி சொன்ன பெருமையான பெருமிதம் அப்படி.
ஆமையா.
அப்ப இந்த வள்ளி நாயகியை பார்க்கணுமானா இப்படியே போனா நம்மளை யாருன்னு பார்ப்பாங்க.
ஆனால் ஆ பார்த்துருவாங்க.
அவளை மனம் முடிப்பதற்கு அது சரியான சூழ்நிலையா அமையாது.
ஆ அமையாது.
நம்மளை கண்ட உடனே கடவுளேன்னு வணங்குவாங்க, திடுக்குன்னு மெய் மறந்து போவாங்க.
ஆ போவார்கள்.
அதனால இந்த வள்ளி இடத்திலே போகணுமானா வேடுவர் குலத்திலே பிறந்த வேடுவரை போலத்தான் நம்மளும் வடிவமெடுத்து போகணும் அப்படின்னு இந்த முருகப்பெருமானாகப்பட்டவர் வள்ளி மீது ஆசை கொண்டு வேடுவர் போல் வடிவமெடுத்து போனாராம்.
வேண்டுமானால் ஆ போக வேண்டும். ஆமையா. ஆ போனால்
அப்ப எப்படி வடிவமாகி வருகின்றார் தெரியுமா?
ஆ எப்படி ஐயா?
வள்ளியந்த நாயகிய நாயகிய வள்ளியந்த நாயகிய நாயகி மணமுடிக்க வேணும் என்று வேணும் என்று வடிவேலன் முருகனவே
நாயகியே நாயகியே வேணும் என்று முருகனவர்
வேள்வி மாலை சாரலில
யாவதிலே
வள்ளி இருக்குகின்ற
இருக்குகின்ற
திணைப்புணத்தில் வாராரே.
வாராரே
வேடுவன் போல் வடிவம் கொண்டு ஐயா வடிவம் கொண்டு வடிவேலன் வாராரே.
வடிவம் கொண்டு கொண்டு வாராரே
அந்த வடிவேலன் வாராரே.
ஏ வாராரே.
வேலன் அவன் வாராரே, வடிவேலன் அவன் வாராரே.
தூத்துக்குடி மாவட்டத்தில் ரொம்ப புகழ்பெற்ற திருத்தலமாக அமையக்கூடியது இந்த திருச்செந்தூர் திருவாலயம். அதோட முருகனுடைய அறுபடை வீட்டில் இந்த திருச்செந்தூர் வந்து இரண்டாவது படை வீடாக கருதப்படுகிறது. புராணங்கள்லையும் அதை குறிப்பிட குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. இப்பேற்பட்ட இந்த திருச்செந்தூர் திருவாலயத்தில் சூரபத்மனை வரமுல வதை முடித்து இந்த திருச்செந்தூர் முருகன் இங்கே அமர்ந்ததாக புராணமும் கூறுகிறது. அப்பேற்பட்ட இந்த புகழ்பெற்ற தலத்தில் எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த கும்பாபிஷேக விழாவில் அரசு எடுத்து நடத்தக்கூடிய இந்த திருச்செந்தூர் முருகனுடைய கும்பாபிஷேக விழாவில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளாக நான் ஆசைப்பட்டிருக்கேன். முருகனுக்கு நிறைய இடங்கள்ல பாடியிருக்கேன், நிறைய பாட்டுகளும் பாடியிருக்கேன். ஆனாலும் இந்த திருச்செந்தூர் திருச்செந்தூர் முருகனுடைய திருவாலயத்தில் அந்த முருகனுடைய அறுபடை வீட்டில் இரண்டாவது வீட்டில் அவருடைய ஆலயத்தில் பாடுறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாள் ஆசையாகவும் கூட இருந்துச்சு. நான் ரொம்ப நாள் சாமியை கூட வேண்டியிருக்கேன், அது நிறைவேறிச்சு. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதனால் அரசுக்கும் நான் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய முருகனுடைய அறுபடை வீட்லையும் மீதி உள்ள ஐந்து ஆலயத்திலையும் பாடணுங்கிறது எனக்கு இன்னொரு ஆசை. கண்டிப்பாக நிறைவேறும் நம்புகிறேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
வள்ளியை விதமாக மனமுடித்தார்.
எப்படி ஐயா?
அவர் அரணே அல்ல அரணே என்று
அரணே என்று
அரணே என்று
அவர் அரண் மாங்கிலியோ சூட்டுவாரா.
வார
ஐயா சூட்டு வாரம்
சிவனே நல்ல சிவனே என்று
சிவனே என்று
ஏ சிவனே என்று
ஐயா சிவனே என்று
ஏ என்று
சிவனே என்று
அப்ப சிவன் மாங்கிலிய சூட்டுவாரா.
வார சிவனே என்று.
ஏ சிவன்
அரணே அரணே என்று அரண் மாங்கல்யம் சூட்டினார்கள்.
ஆமையா.
சிவனே சிவனே என்று சிவன் மாங்கல்யம் சூட்டி சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்களையும் முடித்து வடிவேலவனும் வள்ளி பெண்குடியாகப்பட்டவளும் மன்னவன் தேவி இருபேர்களுமாக திருச்செந்தூர் முருகனும் வள்ளியான பெண்குடியாலும் கல்யாண கோலமாகவே வந்தமர்ந்தாரே.
ஆமா. முடித்து ஆமையா. ஆமா. ஆமா. வாரே.